ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பீப்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ஹஜ் பெருநாளை முன்னிட்டு ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. அதில் ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது. இந்தோனேசியா சாட்டின் சாரீஸுங்க. கலர்ஃபுல்லான super design sarees up to end வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இவங்கள்ட்ட அடுத்தடுத்து என்ன டிசைனில் சாரீஸ் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், இவங்களோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலை பார்த்தா நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் பாய்.
பக்ரீத்துக்கு வேறு என்ன சாரீஸ்லாம் வந்திருக்குது?
வேறு புதுசாக ஒன்று வந்திருக்கு பாய், ஆஃப் அண்ட் ஆஃப் பாய். இப்போ புதுசாக ஃப்ரெஷ் பீஸ் பாய் தான்.
இப்போ தான் உடைக்கிறீங்க.
இப்போ தான் பிரிக்கிற பாருங்க, புத்தா புதுசு ஸ்பெஷலு.
ஆ
நல்லா அழகான டிசைனு, டபுள் கலர் உங்களுக்கு நல்லா வித்தியாசமாக இருக்கும்.
ம் அது சரி அது சரி.
இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா அழகான ஃபுல் கலர் பாய்.
ஆ
உங்களுக்கு வந்து 6 கலர் இருக்குது இதில்.
அப்படியா? 5 கலர் தானே வரும், இப்போ 6 கலர் ஆகிடுச்சா?
அஜி இப்போ ஒரு கலர் எக்ஸ்ட்ரா ஒன்று வந்திருக்கு.
அது சரி.
உங்களுக்கு வேறு கலர் வேணாலும் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட காமிப்போம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்தது பைப்போம், இப்போ தான் வந்து எல்லாம்.
ஆ
இது ஒரு கலரு, இது மயில் கலர் பாய்.
ஆ
இது வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்கள், இது கீழே வந்து உங்களுக்கு வந்து ஜரி போட்டிருப்பாங்க.
நல்லா இருக்கே. ஆமாம்,
உங்களுக்கு ஃபுல் ஜரி உங்களுக்கு கீழே மேலேயும் கீழே ஏதோ வந்து பராக் சேலை மாதிரி இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
சரி இருக்கே. ஆ ஆ
இது ஒரு கலரு. இந்த மூணாவது வந்து ஸ்கை ப்ளூ, லைட் ப்ளூ ஒன்று டார்க் ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும்.
ஆ
எல்லாமே டபுள் கலர் இதில்.
அது சரி அது சரி.
இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் எல்லாம்.
ஆ
ஷார்டின் சேலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும். ராஜா ராணி சேலம்பாங்க.
ஆ இது என்ன ரேஞ்சு பாய்?
இது இது சேம் தான் பை.
இது
73 ரூபா வரும்.
73 ரூபா.
ஆமாம்,
சரி சரி.
68 ரூபாய்க்கு கொடுப்பாங்க இது.
68 ரூபாய்க்கு கொடுக்கலாம். சரி சரி சரி.
ஆமாம், 73 ரூபா ரேட்டு தான் அது.
ஆ
நம்ம இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து 5 ரூபா கம்மி தான் பண்ணி கொடுப்போம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி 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 சரி.
இது ஒரு டிசைனு. நாங்கள் இது மஞ்சள் கலர் பாருங்கள், கோல்டன், பியூர் கோல்டன். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
அது சரி. மங்களகரமாக இருக்கும் கட்டினா. அது சரி அது சரி.
இது வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படியே.
ஆ
உங்களுக்கு வந்து அதாவது ஃபங்க்ஷனுக்குன்னா ஃபுல்லாக வந்து ஒரு 4 சேலை 5 சேலை 10 சேலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கேட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஒரே மாதிரி கட்டிக்கிறதா இருந்தாக்கா சரி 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 சரி.
இது ஒரு கலரு.
ம் இது இன்னும் நல்லா இருக்கே.
இதை பாருங்கள், இது சூப்பராக இருக்குது.
ஆ
Triple colour, light dark grey colour, மேலே 3 கலர் வருது இதில்.
ம் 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 கீழே ஜரிகையும் வந்துடுது.
ஆமாம்,
இது நம்ம ஸ்டோன் சாரியா?
பாய், இது வந்து ஸ்டோன் சாரில் பாய்.
ஆ.
இது வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்காண்டி நிறைய கேட்குறாங்க பாய். இது ஒயிட் கலர் மாதிரி உள்ளது நல்லாயிருக்கும்.
ஆ
அதாவது க்ரீம் ஒயிட்டும்பாங்க இது.
ஆ சரி ஆ சரி.
இது நல்லாயிருக்கும். இதில் ஆஃப் அண்ட் ஆஃப் இருக்குது.
ஆ
இந்த பாருங்கள், இது ஆஃப் அண்ட் ஆஃப். இது நல்லா வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ
இது ஆஃப் அண்ட் ஆஃபு. இதில் வந்து இப்போ புதுசாக எது எதெல்லாம் வருதோ எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து கல் வச்சுருவோம்.
ஆ கல் வச்சு வச்சுருக்கீங்க.
கல் வச்சு எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணி போட்டுருவோம் இப்போ எல்லாமே.
ஆ
எந்த டிசைன் வருதோ அந்த டிசைனில் போட்டுருவோம். அப்படியே
மக்கள் கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்பீங்க.
எது வேணாலும் கேட்டாலும் என்ன வேணுமோ இதில் இத்தனை சேலை வேணும்னு சொன்னாலும் கூட கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஆ ஸ்டோன் வச்சு தந்துடுவீங்க.
ஸ்டோன் வச்சு தந்துடுவோம்.
ஆ.